ஒரு 50 பேருக்கு 5 விதமான கலர் கொண்ட பட்ரோஸ் கட்டிங் வந்துட்டு இலவசமாக பகிர போகிறேன். அதை எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த பதிவு அப்படின்னு கூட சொல்லலாங்க. லாஸ்ட்டாக நான் வந்துட்டு பட்ரோஸ் கட்டிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இடையில வந்து மழைலாம் பேஞ்சி அதெல்லாமே டேமேஜ் ஆகி திருப்பியும் வந்துட்டு நடவு பண்ணி இப்போ எல்லாமே ஷேர் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகிடுச்சி. ஒரு 10 கலர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு 5 கலர் மட்டும் அனுப்புகிறேன். அதில் எப்படி வாங்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஸ் யூஷுவல் நான் கூகுள் ஃபார்ம் லிங்க்கு வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. யார் ஃபஸ்ட்டு ஒரு 25 பேருக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு 25 பேருக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. அதனால் முதல்ல ஒரு 25 பேருக்கு முதல்ல யார் ஃபில் பண்ணி அனுப்புகிறாங்களோ அந்த 25 பேருக்கு 5 விதமான கலர் கொண்ட பட்ரோஸ் கட்டிங், ஒரு ஒரு கட்டிங்லேயும் ஒரு 3 3 கட்டிங் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு தெரியல. எத்தனை பேருக்கு கொடுக்கலான்ற ஒரு ஐடியா கூட தெரியல. அதனால் 25 பேருக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் மீந்துனா அடுத்த 25 பேருக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுவேன். வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி உங்களுடைய பேர், மொபைல் நம்பரு, அட்ரஸ் தெளிவாக பின்கோடோடு சேர்த்து அனுப்புங்க. கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அப்படி கொரியர் சார்ஜ் செலுத்த உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே கூகுள் ஃபார்மை வந்துட்டு ஃபில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாக்கா தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் ஃபில் பண்ணி அனுப்பிட்டு கொரியர் பண்ண மாட்டேறீங்க. அதனால் தேவைன்னா மட்டும் நீங்கள் கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் சரியாக பார்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே என்னுடைய பயிற்சி தோட்டத்தில் தனியாக அதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி மக்களுக்காக ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தோடு தான் இதை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு எல்லாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த பூக்கள் இருந்தது அப்படின்னா மகரந்த சேர்க்கை நல்லாவே நடைபெறும். கண்டிப்பாக எல்லோருடைய தோட்டத்துலேயும் இந்த பட்ரோஸ் கட்டிங் வச்சு வளர்க்க பாருங்கள். நீங்கள் வளர்த்து இன்னும் பல பேருக்கு வந்துட்டு ஷேர் பண்ணணும். அதுதான் என்னுடைய நோக்கமும் ஆசையும். இதே போல் நாட்டு விதைகளும் எல்லோருக்கும் பரவலாக்கம் பண்ணுற நோக்கத்தோடு தான் நான் இதில் வந்து ஈடுபட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை உங்களுக்கு கிடைக்கிற விதைகளை பரவலாக்கம் பண்ணி இன்னும் பல பேருக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்க அப்படின்றத அடுத்த பதிவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.